இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாத பலன்கள்.
துலாம்.
thulam rasi நேர்களுக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகம் சுக்கிரன் ஆறாம் பாவத்தில், ஐந்து கிரகம் சேர்க்கை, சூரியன், ராகு, சனி, புதன். ஆறாம் பாவத்தில் ராசியாதிபதி போகும் பொழுது குரு பகவானும் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். அப்பொழுது இந்த சனியோடைய மூணாவது பார்வை எட்டாம் பாவத்துக்கு இருக்கு. செவ்வாய் ஒன்பதாவது பாவத்தில் இருக்கார். வயிற்று சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடாது. சாப்பாடு டைமோட டைம் சாப்பிட வேண்டும். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். பண வருமானம் கண்டிப்பாக வரும். அதே தகுந்தாப்போல் செலவுகள் இருக்கும். கொஞ்சம் ஜாலியாக இருந்து உங்கள் நண்பர்கள் கூட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் செலவை செய்வீர்கள். ஏனென்றால் அந்த கிரக சேர்க்கை வந்து நண்பர்கள் எல்லோரும் யாத்திரைக்கு செல்வதோ, பிக்னிக்கு போகிறதோ, சினிமாவுக்கு போகிறதோ, ஸ்வீட் போய் வாங்கி வந்து சாப்பிட்றதோ, அந்த மாதிரி யோகங்கள் அதிகமாக உருவாகும். நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, வியாபாரத்தில் கண்டிப்பாக நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஆனால் செலவும் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறவங்க, ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க எல்லாமே இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்வேன். என்ற இந்த கிரகங்கள் எல்லாமே பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறது. அதே நேரத்தில் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம். அரசியல்வாதிகளுக்கு ஓவர் அலைச்சல், பதவி இருக்குமா இருக்காதா என்ற ஒரு பயம் இருக்கும். கலைஞர்களுக்கு நாடு வெளிநாடு போகும் பொழுது உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை என்று சொல்லுவேன். அந்த சாப்பாடு டைம் ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கின்ற பெண்கள் எல்லோருக்கும், தாய்களுக்கு எல்லோருக்கும் நல்ல நேரம் என்று சொல்லுவேன். ஏதாவது சின்னதாக ஒரு பிக்னிக்கு போக போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க, காட்டன் துணி போட்டுட்டு போங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. படிக்கிற பசங்களுக்கு எல்லோருக்கும் இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்வேன். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ராசியாதிபதி பன்னெண்டில் போகும் பொழுது, எட்டில் குரு இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் துர்கை பிரீத்தி செய்ய வேண்டும். துர்காயின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஓம் எங்க்லீங் சாமுண்டா விச்சு, ஓம் எங்க்லீங் சாமுண்டா விச்சு, ஓம் எங்க்லீங் சாமுண்டா விச்சு. அல்லது துர்கா சப்தசதி படிக்க வேண்டும், துர்கா சாலிசா படிக்க வேண்டும். இதெல்லாம் முடியல யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அதுவும் முடியலன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற துர்கை கோயில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி அங்கே சிவப்பு மலரை வைத்து வந்தால் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.